தமிழ் சினிமா மற்றும் இசைத்துறை பிரபலங்களை ஒரே மேடையில் இணைக்கும் play on stars night out எனும் கலை நிகழ்ச்சி கோவை ஹிந்துஸ்தான் கான்சர்ட் மைதானத்தில் வருகின்ற ஜூலை 12ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த கலை நிகழ்ச்சிக்கான போஸ்டர் மற்றும் லோகோ வெளியீடு மற்றும் செய்தியாளர் சந்திப்பு கோவை அவிநாசி சாலையில் உள்ள லீ மெரிடியன் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் நடிகை கீர்த்தி ஷெட்டி, பாடகி ரேஷ்மா ஷ்யாம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இதுல வந்து இது இல்லாம ஒரு 200 பேக்ரவுண்ட் டான்சர்ஸ் ஃப்ரம் உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள்ல இருந்தும் டான்சர்ஸ், 200 பேக்ரவுண்ட் டான்சர்ஸ். நீங்க காவாலால பார்த்திருப்பீங்க, ரஷ்யன் டான்சர்ஸ் இந்த மாதிரி எல்லாம் பேக்ரவுண்ட் ஆடி இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஃபோக்கஸ் நம்ம கொண்டு வர போறோம். இதுல ஒரு 20 சாங்ல வந்து டிஃப்ரெண்ட் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியா இருக்கும். இதுல ஒரு பாட்டுல பாத்தீங்கன்னா ஃபயர் வர மாதிரி இருக்குன்னா கம்ப்ளீட் ஸ்டேஜ் செட்டப்பே ஃபுல்லா ஃபயரா இருக்கும். ஒரு ஸ்னோ வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஸ்டேஜ் செட்டப்பே ஃபுல்லா ஸ்னோவா இருக்கும். ஒரு லோ செட்டப்ல வந்து ஃபேம் வர மாதிரி இருக்கு அப்படின்னா அதனாலதான் இதுல எல்லாம் ஃபிளேம் எல்லாம் நாங்க காமிச்சிருக்கோம். ஒரு லெவல்ல நீங்க என்னென்னலாம் சினிமால ஸ்கிரீன்ல பாத்தீங்களோ அது ஸ்டேஜ்ல இருக்கும். சோ ஒரு வித்தியாசமான செட்டப். நாங்க நீங்க உலகத்திலேயே முக்கியமான நகரங்கள்ல முக்கியமான டான்சர்ஸ் வந்து பேக்ரவுண்ட் டான்சர்ஸ் பண்ண போறாங்க. ஒவ்வொரு சாங்லயும் மினிமம் 50 நடன கலைஞர்கள் இருப்பாங்க. நம்ம கலைஞர்களோட நம்ம நட்சத்திரங்களோட மினிமம் 50 டான்சர்ஸ் உள்ளுக்குள்ள இருப்பாங்க. ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியா இருக்கு. இது வரைக்கும் நீங்க நினைச்சுக்க வேண்டாம், இது மியூசிக் அண்ட் டிஃபரெண்ட். எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க நட்சத்திர கலவையிலானா என்ன, நட்சத்திர நிகழ்ச்சினா என்னன்னு. இது வந்து டான்ஸ் அண்ட் மியூசிக் கன்செப்ட், இசை மற்றும் நடனம் ரெண்டு சேர்ந்ததுதான் ஒரு கலை. இதைத்தான் நாங்க இப்ப கொண்டு வர போறோம்.
ஆக்சுவலா சின்ன வயசுல இங்க வரப்போ நான் அம்மா கிட்ட கேட்பேன் என்ன சொல்றாங்க, ஏன்னா பேசும்போது ரொம்ப ஸ்வீட்டா ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுவாங்கல்ல. ஆனா அப்போ எனக்கு தமிழ் தெரியாது, ஸோ புரியல. ஆனா இப்போ வந்து தமிழ் கொஞ்சம் புரியுது இல்ல, ஸோ இப்போ கேட்கறது வந்து it's very sweet. And நான் எப்பவுமே சொல்லுவேன், எனக்கு அந்த ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். So I really love Coimbatore Tamil, அதனால.